நாட்டில் 3,350 தேர்வு மையங்களில் 413,372 மாணவர்கள் எஸ்பிஎம் தேர்வை எழுதுவார்கள் என கல்வி அமைச்சு ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தது. வரும் நவம்பர் 3 முதல் டிசம்பர் 23 வரை நாடு முழுவதும் 2025ஆம் ஆண்டுக்கான எஸ்பிஎம் தேர்வுகள் நடைபெறவுள்ளது. கிட்டத்தட்ட 3,350 தேர்வு மையங்களில் இந்த தேர்வு நடைபெறும் என்றும், இந்த தேர்வு எழுத மொத்தம் 413,372 வேட்பாளர்கள் பதிவு செய்துள்ளனர். தேர்வை சீராக நிர்வகிப்பதையும் நடத்துவதையும் உறுதி செய்வதற்காக மொத்தம் 127,526 தேர்வு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு கூறியது. தேர்வுத்தாளின் தேதி, நேரம், தாள் குறியீடு மற்றும் பெயர் பற்றிய தகவல்களையும் தேர்வு முழுவதும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளையும் பெற தேர்வு கால அட்டவணையை பார்க்க நினைவூட்டப்படுகிறது. எஸ்பிஎம் 2025 தேர்வு கால அட்டவணையை தேர்வு வாரியத்தின் அதிகாரப்பூர்வ போர்ட்டல் இருந்து இணைப்பின் மூலம் பதிவிறக்கம் செய்யலாம். மேலும் தேர்வர்கள் தங்கள் அடையாள ஆவணங்கள் மற்றும் தேர்வு பதிவு அறிக்கையை தேர்வு மையத்திற்கு கொண்டு வர நினைவூட்டப்படுகிறார்கள் என கல்வி அமைச்சு கூறியது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.